இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம். தாளிப்பு வடகம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம், பூண்டு, சுண்டைக்காய், புளி, மொச்சக்காய், பட்டாணி, எந்த பருப்பு கிடைக்குதோ அது எல்லாமே. இதுதான் தேவையான பொருள். எண்ணெய், இதுதான் தேவையான பொருட்கள். இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தாளிப்பு வடகம் எடுத்துக்கிறோம், எண்ணெயில் போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். அவ்வளோதான். அடுத்து சின்ன வெங்காயமும் பூண்டும். ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலர் கலருக்குவோம். இது நல்லா ஒரு பாதி லெவலுக்கு வதங்கணும். இந்த சுண்டைக்காய் இருக்குல்ல, இதை போட்டு வதக்கணும். ஆல்ரெடி வேக வச்சு அவிச்சு வச்சுருக்கோம்ல மொச்சக்காய். இரு இரு ஆயிடும்.
இந்த சுண்டைக்காய், மொச்சக்காய், அப்புறம் இந்த புளி தண்ணி, தக்காளி, தாளிப்படகு எல்லாம் சேர்த்து வதங்கணும். வதங்கினோடனே பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கொதிச்சு வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலில் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபேவரட் சுண்டக்காய் குழம்பு ரெடி. இது எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.